ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்னைக்கான பதிவு அனைவருக்குமே மிகவும் பயன்படக்கூடிய ஒரு பதிவா வந்துட்டு இருக்கும். பொதுவாக மனிதர்களாக பிறந்த அனைவருடைய வாழ்க்கையிலும் சரி ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே தாங்க இருக்கும். பிரச்சனை இல்லாத வாழ்க்கை அப்படின்னு யாருக்குமே வந்து கிடையாது. எல்லாருமே ஏதாவது ஒரு பிரச்சனையோட வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. இப்படி வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில எப்படிப்பட்ட பிரச்சனைகளையும் செய்ய சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை பத்தி தான் இன்னைக்கான பதிவுல வந்து பார்க்க போறோம். அதுவும் இந்த பரிகாரத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவு உப்பு, ஒரு டம்ளர் தண்ணி, இந்த ரெண்டு பொருள் மட்டுமே வந்து போதும். இந்த பரிகாரத்தை நாம வந்து செஞ்சிடலாம். இந்த பரிகாரத்தை வந்து செய்யறது மூலமா எப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீரும் அதை பத்தின ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்ல வந்த தகவல்கள் முழுவதுமே உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். பொதுவா உப்பு அப்படின்றது ஒரு ஆன்மீக பொருளா வந்து பார்க்கப்படுது. ஏன் வந்து பாத்தீங்கன்னா இந்த கல்லுப்பு எதிர்மறை ஆற்றல்களை வந்து வெளியேற்றி நேர்மறை ஆற்றல்களை நம்ம வீட்டுக்குள்ள வர வைக்க காரணமா வந்துட்டு இருக்கு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா கல்லுப்பை ஆன்மீக பொருள்கள்ல ஒன்னா வந்து பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம கல்லுப்பு மகாலட்சுமியோட அம்சமாகவே வந்து பார்க்கப்படுது. இப்போ இந்த பரிகாரத்தை நாம எப்படி செய்யணும் அதை பத்தி வந்து தெரிஞ்சுக்கலாம். இரவு வந்து தூங்குறதுக்கு முன்னாடி தான் இந்த பரிகாரத்தை நாம வந்து செய்யணும். அதாவது ஒரு கண்ணாடி டம்ளர் வந்து எடுத்துக்கிறோங்க. அதுல கல்லுப்பு ஒரு கைப்பிடி அளவு, அது கூடவே வந்து பாத்தீங்கன்னா அந்த கண்ணாடி டம்ளர் நிறையிற அளவுக்கு தண்ணீர் வந்து ஊத்தணும். இப்படி நம்ம செய்த இந்த டம்ளரை வந்து தண்ணீர் நிரப்பின, அதாவது கல்லுப்பு போட்டு தண்ணீர் நிரப்பின இந்த டம்ளரை நீங்க படுக்கிற இடத்துக்கு பக்கத்துல வந்து வச்சுட்டு உங்க மனதுல என்னென்ன ஆசைகள் வந்து நிறைவேறணுமோ அந்த நிறைவேற வேண்டிய விஷயங்களை மனதுல நினைத்து உங்க இஷ்ட தெய்வத்துக்கிட்டேயோ குலதெய்வத்துக்கிட்டேயோ மனதார வந்து வேண்டிட்டு இந்த பிரார்த்தனையெல்லாம் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து தூங்க போயிடுங்க. அதுக்கப்புறம் மறுநாள் வந்து இரவு, அந்த இரவு முழுவதுமே அந்த டம்ளர் வந்து அங்கேயே வந்து இருக்கட்டும். அடுத்த நாள் காலையிலும் அந்த டம்ளர் அங்கேயே வந்துட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறம் அடுத்த நாள் இரவு வரும் இல்லையா, அந்த நேரத்துல மறுபடியும் இந்த தண்ணீரை எடுத்து கொண்டு போய் கால்படாத இடத்திலோ அல்லது மண்பாங்கா இருக்கக்கூடிய இடத்துல, நீரோட்டம் இருக்கக்கூடிய இடத்துல வந்து இந்த தண்ணீரை வந்து ஊத்திரலாம். செடிகளுக்கு அடியிலோ மரத்தின் அடியிலோ மட்டும் இந்த தண்ணீரை வந்து ஊற்ற வேண்டாம், உப்பு தண்ணீர் வந்து ஊற்ற வேண்டாம். இந்த மாதிரி ஒரு பத்து நாள் வந்து நீங்க தொடர்ந்து செய்யணும். அதனால முத நாள் இரவு வைத்த அந்த தண்ணீரை அடுத்த நாள் இரவு மாற்றி புதிதாக ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு போட்டு தண்ணீர் வந்து சேர்த்து அந்த டம்ளரை கொண்டு போய் நீங்க இரவு தூங்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுட்டு இதே போல ஒரு பத்து நாள் வந்து தொடர்ந்து நம்பிக்கையோடு வந்து செஞ்சு பாருங்க. மிகவும் எளிய பரிகாரம் தான், ஆனா அதிகமான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். இந்த பரிகாரம் நீங்க செய்து முடிச்ச பதினொன்னாவது நாள் நீங்கள் மனதில் நினைத்த அந்த காரியம் வந்து நிறைவேறி இருக்கும். நம்மளால் அனைவராலையுமே செய்யக்கூடிய எளிய பரிகாரம். இதுக்கு பெரிதாக எந்த ஒரு பூஜை முறையும் வந்து கிடையாது, விரதம் வந்து கிடையாது, மந்திரம் சொல்ல வேண்டியதில்லை. நமக்கு தேவையானது ரெண்டே பொருள் தான், கல்லுப்பு, ஒரு டம்ளர் தண்ணி. ஆனால் தொடர்ந்து பத்து நாள் மனதில் நம்பிக்கையோடும் முழு மனதோடும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயம் நல்லதொரு ரிசல்ட் வந்துட்டு இருக்கும். அப்படி இந்த பரிகாரத்தை செய்து உங்களுக்கு ரிசல்ட் இருந்தது அப்படின்னா அதை பற்றின கருத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அந்த கமெண்ட்டை படிக்கிறவங்களும் அவங்க வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைக்கு ஏதாவது தீர்வு வந்து தேடிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு நல்ல தீர்வாக வந்துட்டு இது வந்துட்டு இருக்கும். அதனால் கிடைக்கக்கூடிய புண்ணியங்கள் அனைத்தும் உங்களுக்கே வந்து சேரும். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவை பற்றின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இது வரைக்கும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.